ஹலோ.
இப்படி நின்று அப்படி சொல்லுங்க.
ஹலோ.
இப்படி இந்த பக்கம் இப்படி நின்று.
ஆ சித்தப்பா, சொல்லுங்கள் சித்தப்பா. நல்லா இருக்கிறீங்களா?
பதிவு பண்ணிக்கோ.
ஓடுதுலப்பா.
ம், ஓடு ஓடு.
சரி சரிங்க சித்தப்பா. அந்த நாலாவது வீதியில் வந்துருங்க சித்தப்பா. சொர்ண வரைக்கும் தான் நிற்கிறீங்க இப்போ. சொர்ண வரைக்கும் தான் நிற்கிறீங்க சித்தப்பா. சொர்ண. ஓ, நகராட்சி ஆஃபீஸ்லேருந்து அப்போ அதுலேருந்து நகராட்சி புதுசாக கட்டிட்டு இருக்கிறாங்க சித்தப்பா. அந்த
அதிலே வரட்டும், அதில் தான் கரெக்டாக இருக்கும். தார் ரோட்டை பிடிச்சிட்டே வரட்டும்.
ஹலோ. ஆமாங்க, இப்போ நீங்கள் இங்கே ராக்கியாவாலை கிட்ட கிட்ட தான் நிற்கிறீங்க. நகராட்சி ஆஃபீஸுங்கிறது நகராட்சி ஆஃபீஸ் தானுங்க. அதில் லெஃப்ட் உள்ள வாங்க சித்தப்பா. லெஃப்ட் உள்ளே வந்துங்க. உள்ளே வந்தீங்கன்னா கொஞ்சம் ரைட் எடுத்து மறுபடியும் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா மறுபடியும் ரைட் திரும்புங்க. ரைட் திரும்புங்க.
இப்போ ஆறை இருக்கு, அதை விட்டு நேராக அப்படியே வர சொல்லுங்க.
ஆமாம், ஸ்ட்ரைட்டாக வந்து லாஸ்ட் வந்து மறுபடியும் ரைட் எடுத்துருங்க. ரைட்டு வாங்க, நாங்கள் முன்னாடி தான் நிற்கிறோம். வாங்க சித்தப்பா, முன்னாடியே தான் நிற்கிறோம். கூட யாராவது வராங்க, நீங்கள் மட்டும் வரீங்களா சித்தப்பா? தம்பி, ஐயா வந்துட்டு இருக்கிறாங்க. ஐயா வந்துட்டு ஐயா வந்துட்டு
நேராக போயிட்டே
அவர் இப்போ வர்றாருங்களா? அவர் பையன் இன்ஜினியரிங். இன்ஜினியரிங்னால அவரே சொல்லுவார், அவங்களால ரொம்ப காசு உமாசங்கர் நமக்கு பெரிய லெவலில் தானே இருக்கிறாங்க. அவருக்கே சொல்லுவார், பையன் டாலருக்கு மற்ற பூராமே அவங்கள அவரே சொல்லுவார், தம்பி இவங்ககிட்டலாம் கேட்டுறாது, இவங்கெல்லாம் ரொம்ப காசு, இவங்ககிட்ட நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது அப்படிங்கிறாரு.
இல்லை.
150 மேலே நான் அதே மாதிரி 150 200க்குள்ளே கீழே போக போக நான் இதாகிக்குங்க.
சரி, எவ்வளோ தம்பி? ஒரு 700 அடி ஓட்டி நிறுத்தினா போதுமா?
ஆனால் ஓடக்கூடாதுங்க. தேங்காயில் சொல்கிறேண்ணா. தேங்காயில் எத்தனை சலக்கால் இருக்குன்னு நான் பார்த்து சொல்கிறேங்க.
சரி.
நேரம் நிற்கும்போது கரெக்டாக நின்றுக்குண்ணா.
ம்
அவ்வளோதான். அப்படியே படுத்துக்குங்க.
அதான்
இருக்கிற இருந்துச்சு நின்றுக்கு நேரம்.
அதான் அங்கே ஜாயிண்ட் ஆகுவார்.
ஆமாங்க,
2 3 கால் ஜாயிண்ட் ஆக மாட்டேங்குது.
அதாங்க. இது பாருங்க, போவோன்னா என்றது கணக்குங்கண்ணா. இப்படி ஒரு கால் வருதுங்க.
ஆ அதான்
ரெண்டு.
இது மேலேயே இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் கால். இதுதான் ஃபஸ்ட் கால் இருக்குது.
அண்ணா ஒன்றுக்கு ஒன்று ஓட்டக்கூடாதுண்ணா. அந்த வேகம் எந்திரிக்கும் போது பெரிய கால் நீங்கள் சொன்ன மாதிரி.
இதுதான் ஃபஸ்ட்டு. இதுதான் ஃபஸ்ட்டு வரும்.
குபேர் மூலம் வேகமாக இருக்குங்க.
ஆ ஆ ஆ ரைட்டு.
ஆனால் குபேர் மூலம்
நீங்கள் முதல்ல தெரியுமா? தெரியுங்களா?
யாருங்க அண்ணா? இவர் பார்த்துட்டு நான் பேசுனது இல்லை.
ஆ
மணல் மூர்த்தி என்ன ஆஃபீஸில் உட்காந்துருப்பார். நம்ம அந்த 25 முக்கு இருக்குல்லங்க, பார்த்துருக்கு நிறைய டைம்.
ஆமாம்.
ஆனால் பேசுனது இல்லை அவர் கூட.
ஓ அதான் இவர் இவர் தம்பி பழக்கமா?
நம்ம இவர் இல்லைங்க, அவர் பழக்கம் இல்லை. செட்டியாரோட்ட முக்கு எங்கள் அண்ணன் சண்முன் அவர் சொல்லியிருக்கிறாரு.
ஆ ஓ சரி ரைட்டு.
செட்டியாரோட்ட அவர் டெய்லியும் பார்ப்பார். வாட்ஸ்அப்பில் இதெல்லாம் போர்டு தண்ணி ஏறுது இதெல்லாம் அவர் பார்த்து சொல்லுவாங்க. பூரா தெற்கிருந்து வர்ற காலம் தான் அதிகம்.
ம் ம்
தெற்கிருந்து வர்ற காலம் தான் அதிகம். வடக்கு காலம் எதுவும் அதிகமாக இல்லைங்க.
இல்லை, இப்படி தான் இங்கே காலே இப்படி தான்.
அது அதாங்கண்ணா, தெற்கிருந்து அப்படியே வடக்கிறங்குது.
அதாவது குபேர மூலையிலேருந்து ஜலமூலைக்கு தான் கால் நிறைய இருக்குது இங்கே ஏரியா.
சரி.